வணக்கம். இன்றொரு தகவலில் இன்றைக்கி நம்ம எந்த பழத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. எலுமிச்சை விட்டமின் சி நிறைஞ்சது. இந்த வாந்தி விக்கல் ஏற்படுறவங்க இந்த எலுமிச்சை பழத்தை கொஞ்சமாக சாப்பிட்டாவே போதும், உடனடியாக அது வாந்தி விக்கல் நின்றுடும். எலுமிச்சை பழம், தேன், வறுத்த சீரகம் இது மூணையும் சேர்த்து சாப்பிட்டா வாந்தி உணர்வு மறையும், இதய நோய்களை தடுக்கும். கரப்பான், சொரியாசிஸ், வேர்க்குரு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எலுமிச்சை சாற்றை தோலின் மீது தடவி வெயிலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தால் அது காஞ்ச வாட்டி அதுக்கப்புறம் குளிக்கணும். அப்படி குளிக்கும்போது தோல் பிரச்சனை நீங்கும். சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சை பழம் சிறந்த நிவாரணி. கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப வலு சேர்க்கும். 100 கிராம் எலுமிச்சை பழத்தில் புரதம் 1 கிராம், கொழுப்பு 0.9 கிராம், நார்ச்சத்து 1.7 கிராம், மாவுச்சத்து 11.1 கிராம், ஆற்றல் 57 கேலரிஸ், கால்சியம் 70 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 10 milligram, இரும்புச்சத்து 0.26 milligram, niacin 0.1 milligram, vitamin C 63 milligram, thiamine 0.02 milligram, potassium 170 milligram, தாமிரம் 0.51 மில்லிகிராம், ரிபோப்ளோவின் 0.01 மில்லிகிராம். குறிப்பு பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாற்றில் சிறிதளவு உப்பு அல்லது தேன் சேர்ந்து அருந்துவது உடனடி எனர்ஜி கிடைக்க உதவும். நன்றி.